அரசாங்கத்துடைய கொள்கை, பாலிசி, இந்த பாலிசி கொள்கையை பத்தி பேசுற கட்சி பாக்குற யாருமே இப்ப இல்ல. இப்ப அரசியல்னா ஒரு மேடை போட்டு மற்ற கட்சியை திட்டுறதுதான் அரசியல் இருக்குது. தொடர்ந்து பாக்குறோம் அரசியல். இப்ப பாக்குறோம், இந்த பகுத்தறிவு இயக்கத்திலிருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழகத்துல சுயமரியாதை இயக்கத்திலிருந்து எல்லா பக்கம் ஒரு கட்சியை சார்ந்து ஒரு கட்சியை திட்டுறதுதான் இப்ப பழக்க வழக்கமாயிடுச்சு. இந்த மக்களை சார்ந்து ஒரு அரசியல், ஒரு மக்களை சார்ந்த ஒரு விடுதலை, ஒரு கொள்கை கோட்பாடு, அது மக்களை சார்ந்த ஒரு பாலிசி அப்படின்னு பார்த்து பேசுற ஒரு கட்சி எதனா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தான். நம்ம அறிக்கையெல்லாம் பார்ப்போம், பத்திரிகையில பார்க்கும்போது மூத்த தலைவர், பாமக தலைவர், நிறுவன தலைவர் அவருடைய அறிக்கை பார்க்கலாம். பக்கத்திலேயே இப்ப இருக்கக்கூடிய தலைவருடைய அறிக்கையெல்லாம் பார்க்கலாம். அப்புறம் அரசாங்கத்துடைய கொள்கை கோட்பாடு இதுதான் வந்து டைரக்டிவ் பிரின்சிபல் ஸ்டேட் பாலிசிலே சொல்லுது. ஆர்டிகல் 36ல இருந்து 51 வரைக்கும் சொல்லுது அரசாங்கத்துடைய கொள்கைன்னா கோட்பாடுனா. அதில் கல்வி எப்படி இருக்குது, இந்த மக்களுடைய கல்வி எப்படி இருக்குது, வேலை வாய்ப்பு எப்படி இருக்குது, தொழில் எப்படி இருக்குது, நிலம் எப்படி இருக்குது, மருத்துவம் இருக்குது, மக்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு வழி சொல்ற சட்டம் எந்த அளவுக்கு வழிவகுத்து இருக்குதுன்னு அந்த அரசாங்கத்துடைய கொள்கை கோட்பாடு டைரக்டிவ் பிரின்சிபல் ஸ்டேட் பாலிசில ரொம்ப தரவா இருக்குது. அதை பத்தி பேசுற கட்சி ஏதாவது இருக்குதான்னு பாக்குறோம் தமிழ்நாட்டுல இப்ப கிடையவே கிடையாது. அதனால இன்னைக்கு அந்த கட்சி கொள்கை ரீதியாகவும் பாலிசி ரீதியாகவும் பேசுற கட்சியா இருக்குது. அதனால வந்து நீ அவரை கூப்பிட்டுக்கப்பா அப்படின்னு அமைச்சர்கிட்ட சொன்னேன். அது யாருக்காகனா உங்களை சார்ந்து இருக்கணும்ன்றதுக்காக தான் அந்த ஆலோசனை சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு பாக்குறோம் அரசியல் பாக்குறோம், ஒரு வாட்சியை காட்டுறாங்க. இந்த வாட்சிக்கு பில்லு ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் இந்த பில்லை பத்தி வாட்ச் பில்லு, அந்த பில்லு வந்து ஏப்ரல் 14 வரைக்கும் ஓடினது. 2 மாசமா அந்த வாட்சி. இந்த வாட்சி முக்கியமா இந்த சமூக மாற்றத்தை கொண்டு வர முடியுமா? 5000 ரூபாய் இருக்கு, 5 கோடி கூட இருக்கும். ஏதாவது ஒரு மாற்றம் வருமா சமூகத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த மாற்றமே கிடையாது. இப்ப இதுதான் அரசியலா இருக்குது. இன்னைக்கு தொடர்ந்து பார்க்கிறேன் ஒரு அரசியல் பார்த்தீங்கன்னா இது போல தரக்குறைவான அரசியல் தான் இருக்குது. ஒரு இனத்தை பத்தி பேசினேன், மொழியை பத்தி பேசினேன், ஒரு மனிதத்தை பத்தி பேசணும். இந்த மனித சமூகத்துக்குள்ள ஒரு சமத்துவத்தை பத்தி பேசணும், ஒரு சமூகத்தை பத்தி பேசணும். அதனால நீ இருக்கக்கூடிய தலைவர்கள் இப்படி இருக்கிறாங்க, நீ அந்த தலைவர்கள்லாம் கூப்பிட்டு மாநாடு நடத்தினா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு ஆலோசனை சொன்னாங்க. அந்த ஆலோசனை அடிப்படையில தான் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க, தலைவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு அரசியல் பேசினே இருக்கும்போது அரசியல் எல்லாம் பேசாதீங்க அப்படின்னு நம்மளுடைய இணையமைச்சருக்கு அங்கிருந்து தலைவர் வந்து அறிக்கை அங்கிருந்து ஒரு குரல் கொடுத்தாரு. கண்டிப்பா இப்ப வந்து அரசியல் பேசலாம், அரசாங்கத்துடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னு பேசி மக்களை சார்ந்து எது வேணா பேசலாம். அவன் பேசும்போது இன்னைக்கு வரும்போது பாபா அம்பேத்கருடைய சிலை அமைச்சிட்டு மாலை அணிவிச்சுட்டு வரோம். அது நிறைய கூட்டங்கள்லாம் பேசுவார். தமிழ்நாட்டுல ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல பாபா சாஹேப் அம்பேத்கர் உண்மை வரலாறு ஏத்துக்கின ஒரு தலைவராக டாக்டர் நிறுவன தலைவர் ஐயா ராமதாஸ் தான் சொல்லுவாங்க. நிறைய கூட்டத்தெல்லாம் பேசியிருக்கோம். ஏன் ஏத்துக்கினாருன்னு இருக்கு. ஏன் ஒரு 100 சிலை வச்சாரு? இன்னைக்கு எவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு போன படம் இருக்காது, வீட்டுல போன படம் கூட இருக்காது. கட்சி அளவுல இருக்குது, அங்க படம் இருக்காது. நிறைய கட்சியெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனா இன்னைக்கு வீட்லயே பாபா சாஹேப் அம்பேத்கருடைய சிலை வச்சிருக்கிற ஒரு தலைவர் அவர். 100 சிலையை தமிழ்நாடு முழுக்க வச்சார். இன்னைக்கு சட்டக்கல்லூரி துவக்க விழால கூட பாபா சாஹேப் அம்பேத்கருடைய படம் இருக்குது. அப்ப உண்மை வரலாறு தெரியும். ஏன்னா இந்த ஓபிசியுடைய வரலாறுன்றது உண்மையை சொல்லி ஆகணும். 80ல ஒரு வன்னியர் சங்கம்ன்றது ஒரு இடஒதுக்கீடுக்காக சமூக நீதிக்காக ஒரு சங்கத்தை உருவாக்கி அது உருவாக்குறாங்க. 89ல பாக்குறோம், அது பாட்டாளி மக்கள் கட்சி ஆகும். ஒரு எழுச்சி உண்டான பிறகுதான் பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் ஒரு அரசியல் எழுச்சி ஏற்படுது. ஒரு இந்தியா முழுக்க ஒரு அரசியல் ஏற்படுது, தமிழ்நாடு முழுக்க ஒரு அரசியல் ஏற்படும் போதுதான் அதை வந்து மண்டல் கமிஷன், விபி சிங் அந்த ஃபைலை தட்டி இந்திய குடியரசுனால ஒரு நாட்டுடைய பிரதமர் அறிவிக்கிறாரு அவர் ஆட்சிக்கு. அது பிறகு ஒரு அரசியல் ஏற்பட்டு பிறகுதான் காங்கிரஸ் கவர்மெண்டால முடியாத 94 3ல இது கொண்டு வராங்க. இது கொண்டு வர ரிசர்வேஷன் பாத்தீங்கன்னா 252 பேர் ஐடென்டி பண்ணிருக்காங்க தமிழ்நாட்டுல. 252 பேர் ஐடென்டி பண்ணிக்கிறாங்க தமிழ்நாட்டுல. ஆனா ஒரு சமூகம் மட்டும்தான் இந்த இடஒதுக்கீடுக்காக போராடுது. ஒரு கட்சி மட்டும்தான் இதை பத்தி பேசினது தமிழ்நாட்டுல. வேற யாருமே பேசுறதே கிடையாது. அப்போ சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதினா என்ன? நம்ம கல்வி மூலியமா, வேலை வாய்ப்பு மூலியமா தான் இந்த சமூக மாற்றமே ஏற்பட்டதுங்க. இன்னைக்கு இந்த இடஒதுக்கீடுல இருக்கக்கூடிய 252 சமூகம், பேக்வர்டு கிளாஸ் பார்த்தீங்கன்னா 143, மோஸ்ட் பேக்வர்டு கிளாஸ் 41. இந்த 41 மோஸ்ட் பேக்வர்டு கிளாஸ் உருவாக்கத்துல இது யார் உருவாக்குனா, எப்ப இந்த சட்டம் வந்தது, இதுக்காக யார் போறான்னா, யார் உயிர் தியாகம் பண்ணான்னு கூட வரலாறு யாருக்கும் தெரியலங்க. இந்த மோஸ்ட் பேக்வர்டு 41 சமூகம் இருக்குது. டி நோட்டிஃபைன்னு பாத்தீங்கன்னா 68 சமூகம் இருக்குது. இப்ப 252 சமூகத்துல இன்னைக்கு பாக்குறோம், ரிசர்வேஷனை பத்தி, சமூக நீதியை பத்தி, இதை பத்தி பேசவே மாட்டாங்க. ஏன்னா ஒரு அப்ளிகேஷன் வாங்கும் போது அதுல இருக்குது OBC, backward class, most backward class, schedule caste, schedule tribe அப்படின்னும் போது ஒரு டிக் அடிக்கிற என்னன்னா கல்வி ரீதியா நம்மளுக்கு இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்பு ரீதியா இடஒதுக்கீடு, ஒரு கட் ஆஃப் மார்க் அடிக்கணும். இதெல்லாம் எப்படி நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு எந்த சமூகத்துக்கும் எந்த விழிப்புணர்வு இல்லை. அதனாலதான் விழிப்புணர்வு இல்லாதவர் தான் இன்னைக்கு நம்ம கிடைச்ச கல்வி வேலை வாய்ப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா 30 ஆண்டு கழிச்சு எப்படி இருக்க போதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்காலம் ரொம்ப மோசமா இருக்கும். அதனால என்னடா இன்னைக்கு 252 சமூகத்துல 57 ஆண்டு ஆட்சி செய்தாங்க.
ஒரு மாடல், திராவிட மாடல். இந்த 252 சமூகமும் இடஒதுக்கீடுல இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாத இருக்கிறாங்க. அப்ப எவ்வளவு பேர் அநீதி நடந்திருக்கு பாருங்க. இடஒதுக்கீடுல ஒரு சமூகம், இந்த பேக்வர்ட் கிளாஸ்ல யாருன்னா வன்னியர், அவங்க தான் போராட்டம் பண்ணுவாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, சாலை மறியல் பண்ணுவாங்க. இதுதான் ஒரு மனநிலை உருவாக்கி வச்சிருக்கு. 252 சமூகமும் என்ஜாய் பண்ணுது இந்த இடஒதுக்கீடுல. மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா 69%, மத்தியில பார்த்தீங்கன்னா 50%. இதை எல்லாமே என்ஜாய் பண்றது கூட நம்மளுக்கு தெரியாத இருக்கு. அதனால கண்டிப்பா நீங்க ஒரு ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும், ஒரு ஒரு விஷயத்தையும்.